இந்த ஆன்லைன் பிரசன்டேஷனுக்காக ஒரு பகுதியை வேதத்திலிருந்து வாசிக்கிறேன். தேவன் மனுவை ஒரே சந்ததியாக சிருஷ்டித்தார். மனு சந்ததி ஆதாமில் இருந்து ஆரம்பிக்கிறது. ஆதாமை சிருஷ்டித்து உருவாக்கி உண்டாக்கினார். அவனில்தான் மனு சந்ததி, மனு குலம் உருவாயிற்று. அந்த மனுக்குலம்தான் இந்த பூமி முழுவதையும் நிரப்பி இருக்கிறது தேவனுடைய திட்டத்தின்படி. ஆனால் தேவன் தாம் முடித்த காரியத்தை கண்டிப்பாக நிறைவேற்றியே தீருவார். அவர் தாம் சித்தம் கொண்டபடி ஒவ்வொரு காலகட்டத்திலும் அவர் அநேக காரியங்களை செய்கிறார். ஆனால் அவர் மனுவுக்கு கொடுத்த ஒரே ஸ்கிரிப்சர், வேதம், அதை தேவனுடைய வார்த்தை என்று நாம் அழைக்கலாம். ஆங்கிலத்திலே அதை பைபிள் என்று சொல்லுகிறார்கள். அந்த பைபிளில் இருந்து நான் இப்பொழுது ஒரு 3 வசனங்களை உங்களுக்கு வாசித்து அதை குறித்து சற்று தியானிக்கலாம். நாம் வாழும் இந்த உலகம், நாம் வாழும் இந்த மனுக்குலம் எப்படியாக பகுக்கப்பட்டிருக்கிறது. பல வழிகளில் நாம் வாழும் இந்த பூமி கூட பல மாற்றங்களை உண்டாகியிருக்கிறது. நாம் வாழும் இந்த பூமியும் ஒரிஜினல், அதாவது தேவன் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் உண்டாக்கின அந்த ஒரிஜினல் பூமி அல்ல. அது பல வகையான மாற்றத்தை சந்தித்திருக்கிறது. அதுபோல மனிதர்களும் ஒரே சந்ததியாக இருந்தாலும் அவை பல வகையாக பிரிந்திருக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் இந்த மனுவை தேவன் கொடுத்த வேதம், the word of God, தேவனுடைய வார்த்தை, அதை எப்படி பகுக்கிறது என்று நாம் தெரிந்து கொண்டால் நல்லது. இதை போலொத்த தேவனுடைய வார்த்தை வேறு ஒன்றும் இல்லை. தேவனுடைய வார்த்தை என்றால் ஒன்றே ஒன்றுதான். அது ஆதியாகமத்திலிருந்து, சிருஷ்டிப்பிலிருந்து, கடந்த கால நித்தியத்திலிருந்து கடந்து வரும் கால நித்தியத்திற்கு நம்மை அழைத்து செல்வது அந்த பைபிள் என்று சொல்லுகிற அந்த ஒரே தேவனுடைய வார்த்தை. அதிலிருந்து நான் ஒரு 3 வசனங்களை வாசிக்கிறேன். 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 31, 32, 33 தமிழிலே வாசிக்கிறேன். ஆகையால் நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள். அந்த தேவன்தான் சிருஷ்டித்து உருவாக்கி உண்டாக்கினவர் பூமியையும் மனு குடியிருக்கத்தக்கதான பூமியையும் மனுவையும்.
நான் என் சுய பிரயோஜனத்தை தேடாமல், அடுத்த வசனம், நான் என் சுய பிரயோஜனத்தை தேடாமல் அநேகருடைய பிரயோஜனத்தை தேடி அவர்கள் ரட்சிக்கப்படும்படிக்கு எவ்விதத்திலும் எல்லாருக்கும் பிரியமாய் நடக்கிறது போல நீங்களும், அதாவது ஒவ்வொருத்தருக்கும் எழுதுகிறார், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு மக்களுக்கும், நீங்களும் யூதருக்கும் கிரேக்கர் என்று போடப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை வேறு விதமாக நாம் வாசிக்க வேண்டும் என்றால் புற ஜாதிகள், யூதருக்கும் புற ஜாதிகளுக்கும் தேவனுடைய சபைக்கும் இடரல் அற்றவர்களாய் இருங்கள். அப்போ மூன்றாவது நான் 33ஆம் வசனத்திலே பவுல் இவ்வண்ணமாக எழுதுகிறார், நீங்களும் யூதருக்கும், யூதர் என்றால் இஸ்ரவேல் தேசத்து மக்கள், யூதர் இஸ்ரவேல் இரண்டும் சேர்ந்ததுதான் இஸ்ரவேல் தேசம். யூதருக்கும் கிரேக்கர் என்று சொன்னால் புற ஜாதிகள், இந்த உலக ஜனங்களில் அந்த இஸ்ரவேல் தேசத்தை விட்டு மற்ற நாடுகள் எல்லாவற்றையும் புற ஜாதிகள், Gentile, in a sense godless nation என்று சொல்லலாம், தேவன் அற்றவர்கள் என்றே நாம் அதை அழைக்கக்கூடும். அவர்களுக்கும் தேவனுடைய சபைக்கும், தேவனுடைய சபை என்று சொன்னால் கிறிஸ்துவின் சரீரம், கிறிஸ்து இயேசு தமக்காக தாமே அஸ்திபாரமிட்டு அதை கட்டி வருகிற ஆவிக்குரிய ஒன்று. நாம் இப்பொழுது பல தேவாலயங்களை காண்கிறோம், அவையெல்லாம் கட்டிடங்கள் மாத்திரமே. ஆனால் இங்கே தேவனுடைய சபைக்கும் இடரல் அற்றவர்களாய் இருங்கள் என்று சொல்லும் பொழுது மூன்று வகையான பகுப்பை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், யூதர், புறஜாதிகள், அதாவது தேவனற்ற ஜனங்கள். யூதர்கள் தேவன்தான் தேவன், அது ஒரே தேவன், சர்வத்தையும் காண்கிறோமே, இந்த யூனிவர்ஸ் என்று சொல்கிறோம், அண்ட சராசரத்தையும் சிருஷ்டித்தவர் அவர்தான். அவர்தான் கிறிஸ்து எனப்படுகிறார். யெகோவா, யாவே என்று சொன்னால் அவர்தான். அவரே எல்லாவற்றையும் தமக்கென்றும் தம் மூலமாகவும் தமக்காகவும் அவைகளை சிருஷ்டித்து உருவாக்கி உண்டாக்கி இருக்கிறார். அவர் நம்மையும் தம்முடைய சாயலிலே சிருஷ்டித்திருக்கிறார். ஒரே மனுக்குலத்தை உருவாக்கி இருக்கிறார். அவருடைய சிருஷ்டிப்பின் மாட்சிமை ரெண்டு பலமுள்ள தூதர் கூட்டங்கள், அது சேனைகள், பல மில்லியன் பில்லியன் ட்ரில்லியனாக கூட இருக்கலாம், நமக்கு தெரியாது. தூதர்களை படைத்து மூன்றாக பகுத்தார். ஏனென்றால் தேவன் திருத்துவ தேவன், பிதா குமாரன் பரிசுத்த ஆவியன், மூன்று நபர்கள், ஆனால் ஒரே தேவன். புரிந்து கொள்ள முடியாது. ஆனபடியினால் சர்வத்தையும் அவர் திருத்துவத்திற்குள் அடக்கியிருக்கிறார். அதுபோல இந்த 2000 ஆண்டுகளுக்கு 2000 ஆண்டுக்கு பின்பால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காலத்தை கொடுத்தார். 6000 ஆண்டுகள் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதில் 4000 ஆண்டுகள் பழைய ஏற்பாடு என்ற பகுதியில் கழிந்துவிட்டன. ஆனால் தேவன் மனுவை மனுவின் சாயலாகவே சந்திக்க வந்ததுதான் இயேசு கிறிஸ்து. மாம்சமும் இரத்தமும் சரீரமும் உடையவராய் நம்மை மீட்க ரட்சிக்க வந்த அந்த இது, அதற்கு பெயர்தான் ஃபர்ஸ்ட் அட்வென்ட். முதலாவது தேவன் மாம்சமான தேவனாய் நம்மை சந்திக்க வந்தது என்று அழைக்கப்படும். அவர் மனுவாக இந்த உலகத்திற்கு கடந்து வந்தது. அது 2000 ஆண்டுகள் கடந்து விட்டன. அவர் வந்த நாள்தான் கடைசி காலங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, வேதம் ஆங்கிலத்திலே சொல்கிறது, He did a brief work between heaven and earth, that is within 3 years. From 31 to 33 years he did. He died, he rose again, he was glorified and taken away. Having done this for you and me, he has divided this earth population into three. இந்த பூமியின் பூவுலகின் மனுவை மூன்றாக பகுத்திருக்கிறார். யூதர்கள், புறஜாதிகள். யூதர்கள் என்றால் தேவனுடையவர்கள். அவர்கள் அவர்களுடைய தேவன் ஒருவரே தேவன். அவர்களை இந்த கடைசி காலத்திலே அவர் பூமியின் நடுவிலே கூட்டிச் சேர்த்திருக்கிறார். தேவர்கள் அல்லாத நாம் அவர் யூதர்கள் மூலமாக வெளிப்பட்ட தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொண்டு, இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருக்குள்ளாக இருப்போமானால் ஆசீர்வாதம் பெறும். அவரை ஏற்றுக்கொண்ட ஜனங்கள், அதாவது இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் தேவனுடைய சபை என்று அழைக்கப்படுகிறார்கள். இங்கே அதற்கு பல பெயர்கள் பைபிளிலே கொடுக்கப்படுகிறது. தேவனுடைய சபை, அது கிறிஸ்துவின் சரீரம் என்று அழைக்கப்படுகிறது, இல்லை மணவாட்டி என்று அழைக்கப்படுகிறது, இல்லை என்றால் அதற்கு வின்யார்டு என்று. பல கட்டிடங்களை பார்க்கிறோம். அவைகள் சபைகள் என்று சொன்னால் கட்டிடங்கள் அல்ல, பல குரூப்பையும் பலவிதமான மக்கள் கூடி ஆராதிக்கும் காரியங்களையும் இது பிரிந்து போய் கிடக்கிறது. ஆனால் சபை என்பது ஒன்றே ஒன்று. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிரதான அப்போஸ்தலனாகிய சீமோனுக்கு சொல்லுகிறார், இந்த அஸ்திபாரத்தில் என் சபையை நான் கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்ளாது அதை. அதாவது நரகத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்ளாது, சாத்தான் அதை மேற்கொள்ள முடியாது. இயேசு கிறிஸ்துவை கட்டி தம்முடைய இரத்தத்தை சிந்தி மீட்டு அதை கட்டுகிறார். அப்படி என்றால் அது ஒரு ஆவிக்குரிய காரியம். இந்த ஆங்கிலத்திலே சொல்லப்போனால் it is the spiritual edifice. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அஸ்திவாரமிட்டு அதை கட்டி கொண்டிருக்கிறார். ஆனபடியினால்தான் அதற்குள் சேர்க்கப்படும் ஒவ்வொரு ஆத்மாவும் ஆங்கிலத்திலே லிவிங் ஸ்டோன், ஜீவனுடைய கற்கள் என்று பெயர். ஜீவனுடைய கற்களாய் அந்த ஆலயம், கற்களால் அந்த ஆலயம் கட்டப்படுகிறது. அதை கட்டுகிறவர் பரிசுத்த ஆவியானவர். இசைவனைப்பாய் கட்டி தம்முடைய குடும்பமாக ஆக்கப் போகிறார். ஒரு far greater glory will come at the end. அதுதான் தேவனுடைய சபை. நாம் இப்பொழுது காண்கிற கிறிஸ்தவ சபைகள் அல்ல. It is totally a spiritual edifice. Far greater glorious, மகிமையான ஒரு காரியத்தை தேவன் உண்டாக்கப் போகிறார். முடிவிலே அது வெளிப்படும். அதற்காகத்தான் காத்திருக்கிறார். ஒவ்வொரு விசுவாசியும் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் அதில் அங்கமாயிருப்பார்கள். அப்படியானால் 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த ஜனங்கள் மூன்றாக பகுக்கப்பட்டார்கள். யூதர்கள், புறஜாதியார், தேவனுடைய சபை. இந்த மூன்றே பகுப்பு தான். மற்ற பகுப்புகள் எல்லாம் வேதம் அங்கீகரிக்காத ஒன்று. மற்ற பகுப்புகள் ஒன்றும் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாதது. அப்படியானால் தேவனை அறியாத ஜனங்களும் தேவனை அறிந்த ஜனங்களும் பாவத்தில் விழுந்தவர்கள், யூதர்களும் புறஜாதிகளும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு தேவனுடைய சபைக்குள்ளாக அவர்கள் ஆக்கப்படுகிறார்கள். அதாவது ஸ்பிரிச்சுவல் பேப்டிசம், கண்கள் காணக்கூடாத ஒரு ஸ்நானம். அதாவது they are placed into the body of Christ. அவர்களை அதற்குள்ளாக வைக்கிறது. அது யாரு? பரிசுத்த ஆவியானவர். அவருக்கு மறுபெயர் கிறிஸ்துவின் ஆவியானவர், அதாவது the spirit of Christ என்று நாம் அவரை அழைக்கலாம். ஆனபடியினாலே இந்த தேவனுடைய சபையில் அங்கமாய் இருப்பதற்கு உங்களை அழைக்கிறேன். ஏனென்றால் இந்த நாம் காண்கிற இந்த பூமியும் நம்மளுடைய வாழ்க்கையும் ஒரு 70-80 ஆண்டுகளுக்கு மேலாக போகாது. பலத்தின் மிகுதியினால் ஒருவேளை நாம் 80 ஆண்டுகள் வாழலாம் இந்த பூமியிலே. அது மட்டுமல்ல, நாம் இப்பொழுது நடப்பவைகளை காணும் பொழுது தேவனுடைய வருகை, அதாவது இயேசு கிறிஸ்துவனுடைய வருகை மிகவும் சமீபமாய் இருக்கிறது. எந்த நேரத்திலும் அவருடைய வருகை இருக்கலாம். வருகை என்றால் முதலாவது அவர் தம்முடைய சபைக்காக அவர் வருகிறார். அதற்கு பெயர்தான் ஆங்கிலத்திலே ராப்சர் என்று. அதாவது ஜீவித்திருக்கிறவர்கள், உயிரோடு இருக்கிற கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிற மக்கள் முதலாவது அவர்கள் மறுரூபம் ஆக்கப்படுவார்கள். கிறிஸ்துவுக்குள்ளாக மரித்தவர்கள், இறந்து போனவர்கள், அவர்கள் உயிரோடு வருவார்கள். மறு சரீரம் பெற்றவர்களாக, மகிமையடைந்த சரீரம், அவர்களோடு கூட உயிரோடு இருந்தவர்களும் சேர்ந்து பரத்தில் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். கிறிஸ்து இயேசு முதலாவது தம் வெளிப்படுவார். அதற்குத்தான் இரண்டாவது ரட்சிப்பு நமக்கு கொடுக்கப்படுகிறது. அவர் அந்த மத்திய ஆகாயத்திலே வருவார் என்று சொல்கிறது. இந்த mid of mid heaven he will come. அப்பொழுது இவர்களை ஏற்றுக்கொண்டு அங்கே ஒரு 7 ஆண்டுகள் கிறிஸ்துவோடு நாம் செலவழிக்க வேண்டியது இருக்கும். அந்த 7 ஆண்டுகளும் இந்த பூமியிலே உபத்திரவ காலம் என்று அழைக்கப்படும். அப்பொழுது இந்த 3 வகையான பீப்புளும் இருப்பார்கள். யாரு? யூதர்கள் இருப்பார்கள். எருசலேம் இமை தலைமையாய் கொண்டு இந்த இஸ்ரவேல் தேசம் வெகு விரைவாக அது கட்டப்பட்டு அதை அந்தி கிறிஸ்துவின் கரத்திலே அது போகும். ஆனபடியினால நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு தேவ சபை என்று சொல்லும் மணவாட்டியாகிய சபைக்குள்ளாக இருந்தீர்கள் என்றால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். எதிலிருந்து? யூதர்களிலிருந்தும் புறஜாதிகளில் இருந்தும் தேவ ஜனத்திலிருந்தும் தேவன் அல்லாத ஜனத்திலிருந்தும் இதோ அந்த சபை என்பது ஃபார்ம் ஆகிறது. திருத்துவ தேவன் இப்பொழுது உள்ள இந்த ஜனங்களை மூன்றாகத்தான் பகுத்திருக்கிறார். மற்ற பகுப்புகள் எல்லாவற்றிலும் அது இந்த வேதத்திற்கு புறம்பானது இந்த 2000 ஆண்டுகளிலே. ஆனபடியினாலே மற்ற எல்லா பகுப்புகளையும் விட்டுவிட்டு கிறிஸ்து இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவருக்குள்ளாக நாம் ஜீவிப்போமானால் ஆசீர்வாதமானவர்களாயிருப்போம். இப்பொழுது பாருங்கள், இயற்கையின் சீற்றங்கள், இயற்கையின் காரியங்கள், இப்போ எரிமலைகள், பூகம்பங்கள், அந்த காரியங்கள் எல்லாம் இயற்கையின் சிருஷ்டி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காக ஆயத்தப்பட்டு மனுவாகிய நமக்கு அதை ஒரு எச்சரிப்பாக கொடுக்கப்பட்டிருக்கின்றன. வேதம் அதை தெள்ளத் தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. அவர் வருகைக்கு முன்பதாக இவையெல்லாம் சம்பவிக்கும், ஒவ்வொன்றாக சம்பவிக்கும். நாம் அறியாதபடி இயற்கையின் சீற்றங்கள் மாத்திரமல்ல, இன்னும் அநேக வானங்களிலே அநேக காரியங்கள் காணப்படும். இப்பொழுது நாம் பார்க்கிறோம், பிற UFO, பிற கிரகங்களில் இருந்து மக்கள் இதை என்ன பூமியை நோக்கி வருகிறார்கள் என்று. அது மட்டுமல்ல, கிரணங்களில் ஏற்படுகிற வித்தியாசமான காரியங்கள், இவை யாவற்றையும் நாம் இப்பொழுது பார்க்கிறோம். ஆனபடியினால அன்பான தேவ ஜனமே, நாம் இதை அறிந்து கொண்டு நாம் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்ய வேண்டும். தேவனுடைய மகிமைக்கென்று, தேவன்னா பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமை உண்டாவதாக என்றுதான் நாம் ஜெபிக்கவும் செய்ய வேண்டும். அவருடைய மகிமைக்காக மாத்திரமே சகலத்தையும் நாம் செய்கிறோம். பால் சொல்லுகிறார், என்னுடைய சுய பிரயோஜனத்தை நான் தேட இல்லை, அநேகருடைய பிரயோஜனத்தை தேடி எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்றுதான் நான் பிரியமாய் நடக்க விரும்புகிறேன் என்று சொல்லுகிறார். நீங்களும் நீங்களும் என்று சொல்லும் பொழுது யூதரும் புறஜாதிகளும் தேவனுடைய சபைக்கு இடரலற்றவர்களாயிருங்கள். மூவனுக்கு ஆனபடியினாலே அவர்களுக்கு இடரல் போடாதபடி சத்தியத்தை சத்தியமாக அவர்களுக்கு கூறி நாம் கிறிஸ்துவண்டை அவர்களை அழைத்து அவர்களும் தேவனுடைய சபையிலே பங்கு பெற்று கிறிஸ்துவின் வருகைக்காய் அவர்கள் காத்திருக்க வேண்டும் என்று இந்த பகுதியை எழுதியிருக்கலாம். ஆனபடியினாலே அதை அப்படித்தான் நான் விரும்புகிறேன். வேறு எந்த பாகுபாடும் வேறு எந்த பிரிவும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. நான் அதை ஏற்றுக்கொள்வதில்லை வேதத்தின் அடிப்படையில். ஏனென்றால் பைபிள் என்று நீங்கள் சொல்வீர்களானால் அது ஆங்கிலத்திலே it is a predetermined history of mankind. மனுவை கடந்த கால நித்தியத்திலிருந்து வருங்கால நித்தியத்திற்கு அழைத்து சென்று ஒரு மகிமையான ஒரு முடிவை நமக்கு கொடுக்க போகிறது. அதை குறித்த வெளிப்பாடுதான் தேவனுடைய வார்த்தை. ஆனால் நீங்கள் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபைக்கு உள்ளாக இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொண்டு வரவில்லை என்றால் முடிவு வித்தியாசமாக இருக்கும். அதற்காகத்தான் நரகம் பரலோகம் என்று இரண்டு நித்திய முடிவு உண்டு. நரகம் நமக்காக தேவன் சிருஷ்டிக்கவில்லை. நரகத்தை தேவன் தூதர்களுக்காக, தேவ தூதர்களுக்காக விழுந்து போன, இப்பொழுது அவைகள் சாத்தானின் தூதர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஆனபடியினால் அவர்களுக்கு உரியது, நமக்காக மனுவுக்காக சிருஷ்டிக்கப்பட்டது பரலோகம். பரலோக மகிமை, பரலோக மாட்சிமை எல்லாம் கிறிஸ்து இயேசுவில் மாத்திரம் ஒவ்வொரு ஆத்துமாவுக்கும் உண்டு என்பதை நான் உங்களுக்கு சொல்லி இதை முடிக்கிறேன். விவரமாக நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் நான் வரவேற்கிறேன். உட்கார்ந்து பேசலாம், தொலைபேசியில் பேசலாம். ஆனபடியினால் வேதத்தை படித்து புரிந்து கொண்டு கிறிஸ்து இயேசுவுக்குள் நிலை கொள்ளுங்கள். அலைக்கழிக்கப்படாதபடி, பலவிதமான உபதேசங்களினால் அலைக்கழிக்கப்படாதபடி கிறிஸ்து இயேசுவுக்குள் நீங்கள் நிலை கொண்டிருந்தால் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். God bless you. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.